ஐயா வணக்கம். நீங்கள் சொல்வது போல் சாதாரண மனிதன் இறந்த பிறகு அடுத்த பிறப்பு வேண்டும் என்று டிமாண்ட் பண்ணி பிறப்பை கேட்டு வாங்கி வருவார்கள் என்று உங்களுடைய பல வீடியோக்களில் சொன்னீர்கள். அப்படி பார்த்தால் இந்த பிறப்பு இறப்பு என்ற சுழற்சி ஒரு முடிவு இல்லாமல் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். மனிதர்கள் இந்த உலக வாழ்க்கையில் நிறைய அனுபவத்தை பெறுகிறார்கள். இந்த உலகத்தில் நியாயம், தர்மம், நல்லது என்ற வழிமுறை பல விஷயங்கள் நடப்பது மிக மிக குறைவு. இதுதான் நிதர்சனம், உண்மை. நிறைய விஷயங்கள், பிரச்சனைகள், பஞ்சாயத்து, கெட்டது நடக்கின்றது. இதுபோல் ஏகப்பட்ட விஷயங்கள். இதிலிருந்து தப்பிக்கத்தான் ஆன்மீகத்திற்கு வந்து பயிற்சி முயற்சி செய்து பிறவியில்லா பெருவாழ்வு வாழணும்னு நினைக்கிறார்கள். இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு போயிடலாம்னு முக்கால்வாசி மனிதர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் உங்களுடைய கருத்து முரண்பாடாக உள்ளது. ஏன்? ஏதோ எனக்கு என் சிற்றறிவுக்கு தோன்றியதை கேட்டேன்.
அதாவது ஏதோ நாம் வந்து இந்த உலகத்தில் பிரச்சனைகள் இருக்கும் பொழுது தப்பி போய் எங்கேயும் என்னதையோ ஒன்று பண்ணுவோங்கிற மாதிரி ஒரு கற்பனை வச்சுருக்கிறோம். இந்த கற்பனையில் தான் நிறையா பேர் என்ன சொன்னால் சூசைட் கூட பண்ணிக்கிடுறாங்க. இந்த வாழ்க்கையை விட்டுட்டு வேறு எங்கேயோ போய் என்னத்தையோ ஒன்று பண்ணிடலான்னு சொல்லி அங்கே போய் என்ன பண்ணுறோங்கிறது உங்களுக்கு தெரியுமான்னா தெரியாது. இந்த இதெல்லாம் ஒன்று தப்பி போய் என்னத்தையோ ஒன்று பண்ணி எந்த பிரச்சனைகளே இல்லாத ஒரு இடத்துல இதெல்லாம் இல்லாத ஒரு ஏதோ ஒரு நிலையில் இருக்கிறோன்னு சொன்னால் அதை பற்றி உங்களுக்கு எதாவது தெரியுமான்னா தெரியாது. ஆனால் இருந்தாலும் நமக்கு ஒரு கற்பனை அப்படி இருக்குது. ஆனால் உண்மையிலே என்னென்னு சொன்னால் எல்லாமே இருக்கிறது எல்லாமே இறை அம்சம்தான். இறைவனை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. இறைவனே எல்லா ரோலில் நடிக்கிறதுமே இறைவன் தான். அதனால் யாரோ யாரோ வேறு யாரோ நம்ம இது பண்ணுறதில்ல, எல்லாமே நாம தான். நாம் நமக்கு அந்நியமாக வேறு எது ஒன்றுமே கிடையாது. நாம் ஒரு நல்ல நாடகத்தில் நடித்தான்னா எல்லாமே நல்லாவே இருக்கும். மோசமான நாடகத்தை நடித்தான்னு சொன்னால் மோசமான விளைவுகளை சந்திக்கிற மாதிரி தான் அந்த நாடகமே அமைக்கப்பட்டிருக்கும். அதனால் வந்து ரெண்டு விதமான வழிகளில் வாழலாம். நம்ம வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், இப்போ அதர்மத்தை நீங்கள் சித்தரிக்கிறீங்க, அதர்மத்துக்கு தீர்வு என்னன்னு சொன்னால் அதுலேருந்து தப்பி போகிறதில்ல. அதர்மத்தை தர்ம வழியாக மாற்றணும். தர்மம் தான் அதர்மத்துக்கு தீர்வு வழியே ரெண்டையும் விட்டுட்டு எங்கேயோ போய் நம்ம வந்து எதுவுமே இல்லாமல் போய் நம்ம வந்து மரக்கட்டையாக போய் உட்காந்துருவேங்கிற மாதிரி உள்ளது தீர்வு கிடையாது. அதனால் அது இது என்னென்னு சொல்லி சொன்னால் சில நேரங்களில் எல்லாமே கம்ப்ளீட்டாக மகா பிரளயத்தில் எல்லாமே சர்வ இதுகளையே ஒடுங்கி ஒன்றாயிரும்னு சொல்லி நம்ம சாஸ்திரங்களில் சொல்லுது. அந்த மாதிரி கூட எல்லாம் எல்லாமே சான்ஸ் இருக்குது. அப்படி எல்லாமே ஒடுங்கி ஒன்றா போயிடுறது கூட வாய்ப்பு இருக்குது. அங்கே எதுவுமே இருக்காது, அனுபவமே இருக்காது, இருப்புத்தன்மை மட்டும் இருக்கும், அவ்வளோதான். இதனால நமக்கு ஒன்றும் பெருசாக இருக்காது. இப்போ நம்ம நல்லா தூங்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் எவ்வளோ நாள் தான் தூங்கிட்டே இருப்போம். அப்புறம் தூங்கி விழிச்ச பிறகு நம்ம ஏதாவது வேலைகள் பண்ணணும், ஏதாவது ஒரு பலவிதமான ஆக்டிவிட்டீஸோடு இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி அதனால் வாழ்க்கைங்கிறது இப்படி தான் இருக்கும். இதில் எல்லாருடைய கடமை என்னன்னு சொன்னால் தர்மப்படி வாழணும். தர்மங்கிறது வேறு ஒன்றுமே கூட, தர்மம்னா தான தர்மம் பண்ணுறது இல்லை. தர்மப்படின்னு சொன்னால் எதை எப்படி செய்யணுமோ அப்படி செய்யணும், அவ்வளோதான். உங்களுக்கு நல்லது நினைங்க, நல்லது செய்யுங்க.
அடுத்தவங்களுமே நல்லது செய்யணும், நல்லது நினை செய்யணும் நினைக்கணுங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்ப்பும் அப்படி இருக்கணும். அடுத்தவங்க நல்லவங்க நல்லது செய்கிறவங்கள நம்ம மனசார நல்லதுன்னுட்டு எடுக்கணும். நல்லது செய்கிறது கூட தப்புன்னு சிலவங்க சொல்கிற மாதிரி ஆயிரும். அதனால் நல்லதை பாராட்டணும், நல்லதை நீங்கள் செய்யணும், நல்லதை செய்கிறதுக்கு நீங்கள் ஆசைப்படணும். அந்த மாதிரி எடுத்துட்டோம்னா நம்ம தர்மத்தின் வழியில் நம்ம போகிறோன்ட்டு அர்த்தம். அதனால் தர்ம வழி தான் தீர்வு. அதனால் நீங்கள் தர்மத்தை பின்பற்றுங்க, நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க. உங்களுடைய செயல்கள் எல்லாமே இது ஆன்மீகங்கிறது வேறு ஒன்றும் இல்லை. இங்கேருந்து தப்பி ஓடுறதுக்கு பேர் ஆன்மீகம் கிடையாது. உண்மையான ஆன்மீகங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், அதை நம்ம கான்சியஸ் மைண்ட் டோட்டல் மைண்டுன்னு சொல்லி நீங்கள் படிச்சிருப்பீங்க. படிக்கலைன்னா நம்ம வீடியோஸ்களை பாருங்கள், அல்லது நம்முடைய ரைட்டிங்ஸ்களை பாருங்கள். டோட்டல் மைண்டுங்கிறது இறை மனம். அந்த டோட்டல் மைண்டு வந்து நம்ம கான்சியஸ் மைண்டுங்கிறது மனித மனம், டோட்டல் மைண்டுங்கிறது இறை மனம். ரெண்டு மனமுமே நமக்குள்ளே இருக்குது. ரெண்டும் சேர்ந்ததான் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் நாலும் சேர்ந்தது டோட்டல் மைண்டு. இதில் அந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இந்த நாலு பகுதியில் முதல் பகுதியான மனம் மட்டும் இருக்கிறது தான் அந்த ஹியூமன் மைண்டுங்கக்கூடியது. அது ஹியூமன் மைண்டாக இருந்து செயல்படும் பொழுது தான் எல்லா விதமான பிரச்சனைகளும் அதுக்கு இருக்கும். அதுவே டோட்டல் மைண்டாக இருந்து செயல்பட்டதுன்னு சொன்னால் அது ஒரு வீரியமிக்க மனசாக இருக்கும். அது லிபரேட்டட் மைண்டுன்னு நம்ம அதுக்கு பேர் கொடுக்குறோம். அந்த லிபரேட்டட் மைண்டாக இருந்து செயல்பட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து செயல் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். என்ன செய், எது உங்களுக்கு பிடிக்குது, எது பிடிக்கலை, எது எது மகிழ்ச்சியை கொடுக்கு, எது வருத்தத்தை கொடுக்குங்கிறதெல்லாம் உங்களுக்கு மேட்டரே இருக்காது. நீங்கள் என்ன செய்யணும் அதை தான் உங்களுக்கு பிரதானமாக தெரியும். செய்கிற செயல் வீரியமாக நீங்கள் செயல்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. இது எப்போ நிகழுதுன்னு சொன்னால் அந்த இறைமனமே உங்களுடைய மனித மனமாக மாறி அந்த நிலையிலிருந்து செயல்படும் பொழுது இது சாத் இது எப்போவுமே நம்மள நடக்குது. அது நாம் வந்து நம்ம கான்சியஸ் மைண்டாக இருந்து வெறும் மனித மனத்தோடு இருந்து அப்படியா இப்படியான்னு சொல்லி அலைக்கழிச்சிக்கிட்டே இருக்கும் பொழுது தான் அது நம்மளை ரொம்ப இன்னும் கொஞ்சம் இது பண்ணுது. நீங்கள் டோட்டல் மைண்டாகவே இருந்து இறைமனமாகவே இருந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த வினாடியிலேருந்தே வந்து நீங்கள் எல்லாத்துலேருந்து விடுபட்ட வாழ்க்கையோடு நீங்கள் வாழலாம். அதனால் இது எங்கேயோ நம்மளை விட்டு அந்நியமாக விலகி எங்கேயோ இருந்து எவ்வளோ எத்தனையோ காலத்துக்கு அப்புறம் அடைய வேண்டிய விஷயம் இல்லை. நீங்கள் இந்த வினாடியே நீங்கள் வந்து உங்களை வந்து அந்த இறைமனத்துக்கு நீங்கள் இடம் கொடுத்துட்டா போதும், இறைமனமே உங்களை எடுத்து அதுவே கூட்டிகிட்டு போகும். அதனால் டோட்டல் மைண்டாக இருந்து செயல்படுங்க, ஒரு தனி மனிதாக இருந்து செயல்படாம மனதாக இருந்து செயல்படாதுங்க.